ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, பொறுமையோடு இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். இத்தனை காலங்கள் பொறுத்து விட்டீர்கள். யார் மீதும் இருக்கும் நம்பிக்கையோடு அல்ல, தெய்வத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையோடு அனைத்தும் மாறும் மாறும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள். தங்க பிள்ளைகளே, வாழ்க்கையில் எல்லா நிமிஷத்திலேயும் உங்களுக்கு தோன்றும் ஒரே ஒரு விஷயம், நமக்கான நேரம் காலம் எப்பொழுது வரும் என்று. கண்டிப்பாக உங்களுக்கான நேரமும் காலமும் வெகு தூரத்தில் இல்லை, பக்கத்திலேயே தான் இருக்கிறது. அதை மறவாதீர்கள். யார் யாரோ ஏதேதோ சொல்கிறார்கள் என்பதற்காக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமும் சோதனையான காலங்கள் என்று நினைக்காதீர்கள். எதுவும் சோதனையான காலங்கள் அல்ல, எல்லாம் மாறக்கூடிய காலங்கள் தான். நீ என்ன நினைத்தாய்? வாழ்க்கையில் எதுவும் எப்பொழுதும் அமையாது என்றார். உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாமும் நல்லபடியாக அமையும். நீ நினைப்பதை விடவே சாதகமாகவே அனைத்தும் உனக்காக கிடைக்கும். வெறுப்புகள் வேண்டாம். உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் என்பதை நினைக்கவும் வேண்டாம். வெறுப்புகள் இல்லாத ஒரு வாழ்க்கை அமைந்திடும் கூடிய சீக்கிரம். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை நீ நினைத்தால் கோபம்தான் வரும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் நாளை நினைத்தாலோ இல்லை மற்ற மற்ற விஷயத்தை நீ பார்த்தாலோ, நம்முடைய வாழ்க்கையா இவ்வளவு அழகாக இருக்கிறது, இவ்வளவு அற்புதமாக இருக்கிறது என்பது உனக்கே தோன்ற ஆரம்பித்துவிடும். நிறைய ஏற்றங்கள் இருக்கிறது. இதுவரைக்கும் நிறைய இரக்கங்களை மட்டும் பார்த்த உன் வாழ்க்கை இனி ஏற்றங்களையும் பார்க்கும், மகிழும். நிறைய பேர் இதுவரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நினைப்பது, உன் வாழ்க்கையில் நீ ஒரு நிமிஷமாவது வீண் போக மாட்டாயா, அவர்களுக்கு நேராக பணத்திற்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ கஷ்டப்பட மாட்டாயா, அதை பார்த்து சிரிக்க மாட்டோமா என்பதுதான். கண்டிப்பாக இனி வரும் காலத்தில் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கூட நான் வர விடமாட்டேன். எல்லா நிலையிலும் எல்லா பொழுதிலும் சந்தோஷங்களையும் எல்லா நிலையிலும் ஐஸ்வர்யங்களையும் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். என்னென்னவோ சுபத்துவமான காரியங்கள் எல்லாம் நடந்தது உன்னுடைய குடும்பத்தில். ஆனால் உன் மனதில் இருப்பது எல்லாருக்கும் நடந்தது, எனக்கு நடந்ததா, என்னுடைய வாழ்க்கையில் கிடைத்ததா, என்னுடைய வாழ்க்கையில் லாபங்கள் அமைந்ததா என்பதுதான். கண்டிப்பாக இது எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அவர்களுக்கு நடந்தது, இவர்களுக்கு நடந்தது, ஆனால் எனக்கு நடந்ததா, இது எல்லோரும் கேட்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் இனிமேல் என்னிடம் இந்த மாதிரி நீ கேட்க மாட்டாய். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையிலும் லாபங்கள் அமையப் போகிறது, லாபங்கள் கிடைக்கப் போகிறது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக அமையும். அதற்கு இந்த சாயாகிய நானும் பொறுப்பு, வாராகி ஆகிய நானும் பொறுப்பு. அதாவது உனக்காக எல்லா தெய்வமும் ஒன்று கூடி வந்துதான் ஒரு வாக்கே கொடுப்போம். தங்க பிள்ளையே, அனைத்து தெய்வமும் துணையாக இருக்கிறது. அனைத்து தெய்வமும் எப்பொழுதும் உனக்கான அதிசயத்தையும் உனக்கான அற்புதத்தையும் செய்கிறது. எந்த நிலையிலும் நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் என்பதை நினைக்காமல் நம்முடைய வாழ்க்கை மாறும், நம்முடைய அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும் என்பதை நீங்கள் நம்புங்கள். நீங்கள் எப்ப பார்த்தாலும் எல்லா நிலைமையிலேயும் தப்பு தப்பாகவே யோசிக்கிறீர்கள். நானும் உன்னை பார்க்கும் பொழுது எல்லாம் சொல்லிவிட்டேன், தயவு செய்து தப்பாக இது நடந்துவிடும் அது நடந்துவிடும் என்று நினைக்காதே. அப்படிப்பட்ட வாழ்க்கை உன்னுடையது அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சிறப்பாகவே இருக்கும் என்பதை ஆனால் நீ அதை புரிந்து கொள்ளவில்லை. அதுதான் நீ. புரிந்ததா? எல்லாமே அதுதான் நீ. எல்லா விஷயத்திலேயும் பொறுமையோடு இரு. எல்லா விஷயத்திலேயும் செழிப்புகள் வரும், நல்லது நடக்கும் என்பதையே நம்பு. மனமானது சில நேரத்தில் போட்டு குழப்பிக் கொள்கிறாய். உன்னுடைய மனதை போட்டு ஒரு நாளும் ஒரு பொழுதும் குழப்பிக் கொள்ளாதே. எத்தனையோ விதமான அமைதியான ஒரு விஷயங்கள் இருக்கிறது. அமைதியான விஷயங்கள் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமாக அமையும் என்பதை நம்பு. எத்தனை காலத்திற்குத்தான் அடுத்தவர்களை நம்பி நம்பி நீ இருப்பாய்? உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அமைதியான ஒரு எதிர்காலம் இருக்கிறது. அது இப்பொழுது உன்னுடைய கண்ணுக்கோ உன் கூட இருப்பவர்கள் கண்ணுக்கோ தெரியவில்லை. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை சரியில்லை, அது மட்டும்தான் அவர் அவர்களுக்கு தெரிகிறது. அதனால் எப்பொழுதும் மற்றவர்களை நினைத்தெல்லாம் பயந்து எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதே. நம்பிக்கையோடு இருங்கள். சீரும் சிறப்புமோடு நம்முடைய தாயானவள், நம்முடைய தகப்பனாக இருப்பவர்கள், தெய்வங்கள் அனைத்தும் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் காப்பாற்றுவார்கள் என்று நம்பு. நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்களை அனைவரையும் அப்படியே விட்டுவிட மாட்டோம். எந்த நிலைமையிலேயும் அப்படியே விட்டுவிட மாட்டோம். எல்லா நிலைமையிலேயும் வாழ்வில் அற்புதங்களே நடக்கும்.